நலந்தானா.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. உடல் சார்ந்து நாம் எதிர்கொள்கின்ற சவால்கள் ஏராளம். ஒரு நோய்க்காக நாம் எடுத்துக்கொள்கின்ற சிரத்தை, அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்காக நாங்கள் மேற்கொள்கின்ற வைத்தியம் வைத்திய முறைமைகள், இப்படி பல விடயங்களை நாங்கள் அவ்வப்போது நம்முடைய சமூகம் சார்ந்து நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். வைத்தியரிடமும் வக்கீலிடமும் போய் செல்லக்கூடாது என்று கூறுவார்கள். ஏனென்று சொன்னால் நிஜத்தை நிஜமாய் சாடித்தான் அதற்குரிய தீவினை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் உடல் சார்ந்து நாங்கள் எதிர்கொள்கின்ற ஏராளமான சவால்கள் நோய்களாக நம்மை பீடித்துக் கொண்டிருக்க, அவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் தப்பித்துக் கொள்வதற்கும் எவ்வகையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நலந்தானா நிகழ்ச்சி அவ்வப்போது உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் சிறுநீரகம் சார்ந்து இடம்பெறுகின்ற நோய்கள், பிரச்சனைகள், அதனால் எமக்கு ஏற்படுகின்ற சவால்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு, அதாவது சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் தொடர்பான விடயங்களை கலந்துரையாடுவதற்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்திய நிபுணராக, இந்த பொது வைத்திய நிபுணராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற வைத்தியர் திரு கானா சத்தியமூர்த்தி அவர்களை நாங்கள் இன்றைய தினம் எமது கலையகத்துக்கு வரவழைத்து இணைத்திருக்கின்றோம். அவரை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
எமது அழைப்பை ஏற்றி இங்கே வருகின்ற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, முதலில் இந்த சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் தொடர்பான விளக்கங்களுக்காக நாங்கள் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஏன் இந்த சிறுநீரகம் என்கின்ற அந்த ஒரு உறுப்புக்கு நாம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது?
ஆம், எமது உடல் பல்வேறு வகையான உறுப்புகளால் அங்கங்களால் சேர்க்கப்பட்டு ஒரு உன்னத நிலைமை உன்னத நிலைமையாக காணப்படுகின்றது. அதில் வந்து ஒரு அங்கங்களும் ஒரு தன தனக்குரிய பங்குகளை சிரம்பட சிரம்பட வகு வகுப்பதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக இருக்கின்றோம். அப்ப நாங்கள் பொதுவாக எடுத்தோமானால் இன்று வைத்தியமான தொழிற்படுகின்றது. இதன் மூலம் ரத்தம் பம்பண்ணப்பட்டு உடம்பில் சென்று தேவையான எனர்ஜி, அதாவது சக்தி, ஆக்சிஜன் என்பனவற்றை தருகின்றது. அதன் மாதிரி சிறுநீரகத்தை எடுத்தோமானால் எமக்கு ஒரு பிரதான அங்கமாக காணப்படுகின்றது. அதாவது சிறுநீரகம், இரண்டு சிறுநீரகம் எமக்கு காணப்படுகின்றது. ஒன்று போதுமானது, கடவுள் நமக்கு ரெண்டை படைத்துள்ளார். ஏதாவது ஒரு தொழிற்பாடுகள் பிரச்சனை வந்தால் மற்றது நமக்கு உதவியாக காணப்படுகின்றது. இப்ப இந்த சிறுநீரகமானது பொதுவாக அது தொழிலானது கழிவுகளை அகற்றுதல். நமது உடலில் உருவாக்கப்படும் தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுவது அதன் பிரதானமான தொழிலாகும். இது பல்வேறு வகையான விதமாக இவ்வேலையானது நடத்தப்படுகின்றது. பொதுவாக நோக்கமானால் சிறுநீரகத்தில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வீட்டில் நாங்கள் ஃபில்டர் வச்சுக்கிறோம். ஃபில்டர் அதன் மூலம் தண்ணீரை வடிகட்டி சுத்தமான தண்ணீரை குடிக்கின்றோம். அதன் மாதிரி ஒரு சிறுநீரகத்திலும் ஒரு லட்சத்துக்கு அதிகமான ஃபில்டர்ஸ் காணப்படுகின்றது. அந்த ஃபில்டர்ஸ் வந்து எமது நச்சு பொருட்கள், தேவையில்லாத கழிவுகள் என்பனவற்றை உடலிலிருந்து அகற்றி எமது ஆரோக்கியமான உடலை பேணுகின்றது. இப்ப பல்வேறு விதமாக ஃபில்டர்ஸ் தொழிற்படுகின்றது. நமது ஆசிட் அல்கலின் என்ற பிஹெச் என்பனவற்றை மேம்படுத்துவதன் மூலம் அது தொழிற்படுகின்றது. பல்வேறு பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரெஷர் என்பனவற்றின் மூலம் பல்வேறு வகையாக எமது உடலில் அது தொழிற்பட்டு எமது உடலை சீராக பேணுகின்றது.
ஆக இப்படியான இந்த விடயங்கள், இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களை வந்து இந்த உறுப்பு மேற்கொள்வதால் அது ஒரு மிக முக்கியமான விடயமாக காணப்படுது. ஆனால் நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், ஏனைய சில உறுப்புகள் தன்னால் இயலாமை, அதை தனக்கு இயலாது என்று சொன்னால் உடனடியாகவே அதுக்குரிய எதிர்விளைவுகளை காட்டிவிடும். ஆனால் சிறுநீரகம் அப்படி இல்லை, தன்னால் எவ்வளவு இயங்க முடியுமோ அவ்வளவுக்கு இயங்கி இறுதி வரை போராடி அதன் பிற்பாடுதான் தன்னை தன் இயலாமையை வெளிப்படுத்தும் என்று கூறுவார்கள். அது உண்மையா?
ஆம், எவ்வாறு என்று நோக்குமானால் இப்ப நாங்கள் சிறுநீரகத்துக்குரிய நாங்கள் செல யூரின் சொல்கின்றோம், சலம் என்று யூரின். இந்த யூரின் அவுட்புட், அதாவது நமக்கு வருகின்ற யூரின் சலத்தின் அளவை வைத்துத்தான் நாங்கள் நம்ம உடலில் உள்ள நம்ம தொழிற்பாடுகளை வந்து நாங்கள் பொதுவாக அளவிடுகின்றோம். உங்களுக்கு பொதுவாக நோக்குவோமானால் டெங்கு பேஷண்ட் வருகிறார், நம்ம வைத்தியசாலைக்கு வருகிறார். அவர் வரும்போது நாங்கள் டெங்கு தெரியும் உங்களுக்கு, டெங்கு டெங்கு சாதாரண டெங்கு காய்ச்சல், ரத்தம் கசிகின்ற டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவர் என்ற ஒரு வகை இருக்கின்றது. நாங்கள் டெங்கு பேஷண்ட் சொல்லுகின்றோம், உங்களுடைய யூரினை வந்து நீங்கள் எழுத வேண்டும். மணித்தியாலத்துக்கு நூறு எம்எல் அருந்துங்கள். ஒரு ஐம்பது வயது ஐம்பது கிலோவுக்கு மேற்பட்ட சொல்கின்றோம், மணித்தியாலத்துக்கு நூறு எம்எல் அருந்துங்கள். மூன்று மணித்தியாலத்துக்கு உங்களுடைய சலத்தை அளந்து எழுதுங்கள். குறைந்தது மணித்தியாலத்துக்கு முப்பது எம்எல் யூரினாவது இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் வைத்தியரிடம் உடனடியாக ஒரு தாதியரிடம் உடனடியாக சென்று சொல்லுங்கள், நாம் அதற்குரிய என்ன செய்ய வேண்டும் என்று அளவிடுகின்றோம் என்று. அதாவது நமது உடலில் உள்ள இரத்தோட்டம் செல்கின்றது, அது வந்து கடைசியாக சிறுநீரகத்துக்கு செல்கின்றது. அதன் மூலம் இப்ப சிறுநீரகம் சரியாக தொழிற்பட்டால் நாங்கள் சொல்கின்றோம் உடலும் சரியாக தொழிற்படுகின்றது, ஒரு சாதாரணமாக தொழிற்படுகின்றது அர்த்தம். நமது திடீரென நமது யூரின் யூரின் அவுட்புட், அதாவது யூரின் அளவு குறையும் போது நாங்கள் சொல்கின்றோம் உடலில் ஒரு அசாதாரண மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, அதனை கண்டுபிடிக்க வேண்டும். ஆகவே யூரின் சிறுநீரகத்தின் தன்மையானது நமது உடலின் தன்மைக்கு ஒரு இண்டிகேட்டராக காண அளவீடாக காணப்படுகின்றது. ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும் போது நாம் உணர்கின்றோம் உடலில் ஒரு அசாதாரணமான பங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதான் அதான் கிட்னியின் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகின்றது.
ஆஹ் எப்பொழுதாவது இந்த சிறுநீரகத்திலே எமக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அல்ல ஏற்பட போகிறது என்கின்ற ஒரு சிம்டம்ஸ், ஒரு எதிர்குரல் எப்படி எங்களுக்கு வழங்கப்படும்? என்னென்ன விடயங்களுக்கூடாக ஓ இது எங்களுடைய சிறுநீரகம் தொடர்பான ஒரு பாதிப்பாகத்தான் இருக்க போகிறது என்று எப்படி அடையாளம் காண முடியும்?
பொதுவாக நோக்கினோமானால் ஒரு யூரின் அவுட்புட், அதாவது யூரின் அளவு வந்து குறைகின்ற செல்கின்றது, அல்லது யூரின் போகவில்லை என்றால் ஒரு இண்டிகேட்டர். அதை தவிர நமது உடல் வந்து நமது முதலாவது சிறுநீரகம் பழுதடைந்து செல்லும் போது முதலாவதாக நமது முகமானது வீங்கிக் கொண்டு செல்கின்றது. பின்பு நமது உடல், கால், நமது அங்கங்கள் ஒன்றொன்றாக வந்து வீங்கிக் கொண்டு செல்கின்றது. அது அது உடம்பின் தன்மையை பொறுத்து நாங்கள் கூறுகின்றோம் எனக்கு சிறுநீரக பிரச்சனை காணப்படுகிறது. பல்வேறு அங்கங்களுக்கு பல்வேறு வகையான வீக்கங்கள் காணப்படுகிறது. சிறுநீரகத்தின் தாக்கத்துக்கு முதலாவதாக முக வீக்கம், பின்பு பார்த்தோம்னா உடம்பு முழுக்க வீங்கிக் கொண்டு செல்கின்றது. அதனை தவிர நமது சிறுநீரகத்தின் பிரச்சனையின் போது நமக்கு வாந்தி, சாப்பிட அருவருப்பு என்பன ஏற்படுகின்றது. அதனை தவிர நாம் ஒரு மூச்சு அந்தரங்களும் சுவாசத்தி சுவாசிக்கக்கூடிய பிரச்சனைகளும் இதன் மூலம் இதன் போது ஏற்படுகின்றது. அதை தவிர உடம்பில் கடிக்கின்ற தன்மை ஏற்படலாம், ஒரு மயக்கத்தன்மை ஏற்படலாம். பொதுவாக இதை நாங்கள் சிறுநீரகத்துக்குரிய செயலிழப்பாக கருதுகின்றோம்.
உண்மையில் உடலுக்கு தேவையான பல்வேறு விதமான வடிகட்டல் விடயங்களிலே பெரும்பான்மையாக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறுநீரகம் என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பது நாம் படிப்படியாக உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அதற்கான முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தோடு நாங்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றோம். இது நலந்தானா? சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.
நலந்தானா.
சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது நலந்தானா? இன்றைய தினம் நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம் இந்த சிறுநீரகம் தொடர்பான நோய்கள், நோய் தாக்கங்கள், அதிலிருந்து எவ்வாறு விடுபடலாம், எப்படிப்பட்ட விடயங்களில் நாங்கள் முக்கியத்துவம் செலுத்த வேண்டும் என்கின்ற விடயங்கள் பற்றி கலந்துரையாடிருக்கின்றோம். இது தொடர்பாக எங்களோடு பல அறிவுரைகளை வழங்குவதற்காக இணைந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்தியர் திருக்கான சத்தியமூர்த்தி அவர்கள். அவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ளலாம். Welcome back doctor. சிறுநீரகம் என்று சொன்னாலே அநேகருடைய வாய்களில் வருகின்ற ஒரு நோய் சிறுநீரக கற்கள். இந்த சிறுநீரக கற்கள் ஏன் ஏற்படுகிறது, அது எவ்வாறு சிறுநீரகத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அதை தவிர்ப்பது எப்படி?
ஆம், நல்ல ஒரு கேள்வியாக உள்ளது. இக்காலகட்டத்தில் இப்போது நாங்கள் வெக்க வெக்கையான காலகட்டம் இப்போது நமக்கு நடக்கின்றது. இந்த சிறுநீரக கற்கள் ஒரு வெக்கையான காலகட்டங்களில் பொதுவாக நமக்கு இந்த நோயை ஏற்படுகின்றது. இப்ப சிறுநீரக கற்கள் என்றால் என்ன என்று பார்ப்போம். அதாவது நமது உடல் வந்து நமது கழிவுகளை உடலிலிருந்து சிறுநீரகமானது வெளியேற்றுகின்றது. அப்படி வெளியேற்றும் போது பல்வேறு வகையான கல்சியம் சம்பந்தப்பட்ட தாது பொருட்கள் என்பன நாங்கள் கூடுதலாக எடுக்கும் போது, அல்லது தண்ணீரின் அளவு, நாங்கள் குடிக்கின்ற தண்ணீரின் அளவு குறையும் போது இந்த தாது பொருட்கள் உடம்பில் தேங்குகின்றது. தேங்குகின்ற தாது பொருட்கள் சேர்ந்து கற்களாக தோற்றுவிக்கப்படுகிறது.
அப்ப நாங்கள் அளவுக்கு அதிகமாக நீரை, அளவுக்கு தேவையான நீரை குறைப்போமானால் கூடுதலாக வியர்வை ஏற்படுகின்றது. இதன் மூலமும் நமக்கு தண்ணித்தன்மையான உடம்பில் குறைந்து கொண்டு செல்கின்றது. அதை தவிர சில வகையான அதிகமான தாது பொருட்களை உள் தனியோ கறியுப்பு என்றில்லை, பல்வேறு வகையான உப்புக்கள் காணப்படுகின்றது. அது சம்பந்த உணவுகளை கூடுதலாக எடுக்கும் போது, அதிக அளவிலான புரதத்தன்மையான உணவுகளை எடுக்கும் போதும் நமக்கு சிறுநீரக கற்களானது கூடுதலாக தோற்றுவிக்கப்படுகின்றது. இதனை தவிர பரம்பரையாக சில நோய்களின் மூலமும் சிறுநீரக கற்கள் நமக்கு ஏற்படுகின்றன. அதனை தவிர அடிக்கடி நமக்கு சிறுநீரகத்தில் கிருமி தொற்று, யூரின் இன்ஃபெக்ஷன் சொல்வார்கள், அதன் மூலமும் சிறுநீரக கற்கள் ஏற்படக்கூடிய தன்மையானது கூடுதலாக காணப்படுகின்றது. பொதுவாக எடுத்தோமானால் நாங்கள் பல்வேறு வகையாக இந்த சிறுநீரக கற்களை பிரிக்கலாம். பொதுவாக நமக்கு யாழ்ப்பாணத்திலும் சரி, நம்ம இலங்கையிலும் சரி பொதுவாக காணப்படுகின்ற சிறுநீரக கற்கள் எடுத்தோம்னா கால்சியம் ஒக்சலேட் என்று கூறுகின்றோம். ஒரு எழுபத்தஞ்சு வீத ஆராய்ச்சியின் முடிவுகளின்படி யாழ்ப்பாணத்திலும் எடுத்தோமானால் இலங்கையில் எடுத்தோம்னால் எழுபத்தைந்து விதமானத்துக்கு மேற்பட்ட சிறுநீரக கற்கள் ஏற்படும் நோயாளிகளை எடுத்தோமானால் கால்சியம் ஆக்சலேட் தான் கூடுதலாக காணப்படுகின்றது. அதனை தவிர நாங்கள் கூடுதலான கழிவுப் பொருட்கள், புரதத்தன்மையான பொருட்கள் எடுக்கும் போது யூரிக் ஆசிட் ஸ்டோனும் நமக்கு ஏற்படுகின்றது. அதை நான் கூறினேன், பரம்பரை மூலமும் ஏற்படுகின்றது. அது சிஸ்டின் என்ற ஒரு ஒரு மெட்டாபாலிசம் பாதிக்கப்படுவதால் ஏற்படுகின்றது சிஸ்டின் ஸ்டோன் ஸ்டோன் என்று கூறுகின்றோம். இதனை தவிர நம்ம அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுவதால் ஸ்ட்ருவைட் ஸ்டோனும் ஸ்ட்ருவைட் ஸ்டோன் எங்களுக்கு ஏற்படுகின்றது. ஒரு பல்வேறு வகையான சிறுநீரக கற்கள், தன்மையான சிறுநீரக கற்களானது எமது உடலில் ஏற்படுகின்றது. அப்ப இந்த தன்மையை பொறுத்து நமக்கு சிம்டங்கள், குணங்குறிகள் வந்து வேறுபடுகின்றது. சிறுநீரக கற்கள் நமது கிட்னியில் ஏற்ப இருக்கலாம். அது அப்படியே மெதுவாக நகர்ந்து ஒரு எங்களுடைய சிறுநீரக தொகுதியை எடுத்தோம் என்றால் இரண்டு சிறுநீரகம் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து யுரிட்டர் என்று கூறுகின்றோம். இரண்டு பக்கத்திலிருந்தும் யுரிட்டர் என்ற ஒரு குழாய் வந்து சிறுநீர் பையை வந்து தொடுக்கின்றது. அதிலிருந்து சிறுநீர் பை இந்த யூரினானது யுரித்ரா என்ற ஒரு உறுப்பினூடாக வெளியேறு வெளியேறுகின்றது. இப்போ நமக்கு இந்த சிறுநீரகத்தின் தன்மையை இருக்கும் தன்மையை பொறுத்து அது குணங்குறிகளானது மாறுபடுகின்றது. இப்போ கிட்னியில ஸ்டோன் இருக்கும்போது அது வந்து சிறிய ஸ்டோன் இருக்கும்போது பெரிய அளவில் நமக்கு குணங்குறிகள் தெரிவதில்லை. அந்த இந்த சிறுநீரக கல் வந்து அப்படியே ஒரு பத்து மில்லிமீட்டருக்கு மேலே போகும்போது, ஐந்து மீட்டர் மில்லிமீட்டருக்கு மேலே அந்த சைஸ் கூடும்போது அப்படி நகர்ந்து கொண்டு சிறுநீர் அந்த பெல்விஸ் என்று கூறுகின்றோம். அப்படி யூரிட்டர் என்று சொன்ன அந்த சிறிய குழாய் மூலம் நகர்ந்து போ செல்லும் போதுதான் நமக்கு பெரிய அளவு தாங்க முடியாத ஒரு வயிற்று நோய் ஏற்படுகின்றது. பொதுவாக நமக்கு ச பக்கத்தில் நேரியில் ரெண்டு பக்கம் நேரிகள் ஏற்படலாம், அல்லது வயிற்றில் ஏற்படுகலாம். அப்படி அந்த நோவானது அப்படி பரவி கொண்டு கீழே எமது கால் வரை செல்லலாம். தாங்க முடியாத நோவாக காணப்படுகின்றது.
சில பேரை பார்த்தோம்னு சொன்னால் அந்த அது மூவ் பண்றபடியா ரத்தமும் யூரினோட போகலாம். சொன்ன ஹீமட்டூரியான்னு கூறுகின்றோம், ரத்தம் செல்லலாம். அதை தவிர யூரின் போ இந்த யூரித்ரான்னு சொல்லுகின்றேன் தானே, அந்த யூரிட்டரா வந்து ஸ்டோன் அந்த மூவ் பண்ணி சிறுநீர் பைக போய் செலம் போற வா இந்த குழாயை சொல்றது யூரித்ரான்னு கூறுகின்றோம். அதில் பிளாக்காக ஏற்படும் போது செலம் போகாமல் பிளாக் ஏற்படுகின்றது, அடைப்பதனால். இதனால் அவர்கள் எட்டு சிறுநீர் பை வீங்கி அது சரியான அவதிப்படுவார்கள் நோயாளிகள். ஆகவே இவ்வாறு இதை தவிர சக்தி ஏற்படலாம், வயிற்று பிரட்டு ஏற்படலாம், காய்ச்சல் ஏற்படலாம், இன்ஃபெக்ஷனும் ஏற்படலாம். ஒரு பல்வேறு வகையான நோய்கள் நோ துன்பங்கள் நமக்கு இந்த சிறுநீர் கற்களால் ஏற்படுகின்றது.
சிறிய சிறுநீரக கற்கள், அதாவது பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிற அந்த கற்களை வந்து அதிகப்படியாக நாங்கள் தண்ணீர் அருந்தி அந்த கற்களை கரைத்தோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அனுப்பியோ அதை இல்லாமல் பண்ணலாம் என்று கேள்விப்பட்டிருக்கேன். என்ன என்ன நான் அறிந்தவரை இந்த கற்கள் அதிகப்படியாக வளர்ச்சி அடைந்தால் அவற்றை சில நேரங்களிலே ஆரம்ப நாட்களிலே சத்திர சிகிச்சை மூல மூலமாக எடுத்து அல்லது வெளியேற்றிய விடயங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த லேசர் சத்திர சிகிச்சை முறைகளும் இருக்கிறது. இந்த முறைகளில் எது பாதுகாப்பானது? இப்பொழுது அண்மை காலங்களில் இடம்பெற்று வருகின்ற சிகிச்சை முறை எப்படி அமைகிறது?
ஆம், இப்போது நாங்கள் ஒரு நவீன யுகத்திலே உள்ளோம். என்ன இப்போ பல்வேறு வகையான கண்டுபிடிப்புகள் பல்வேறு வகையான வைத்தியங்களுக்கு இப்போ கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் மாதிரியும் சிறுநீரக கற்களுக்கு பல்வேறு வகையான நவீன வைத்திய முறைகள் இப்போது காணப்படுகின்றது. பொதுவாக நோக்குவோமானால் சிறுநீர சிறிய சிறுநீரக கற்களுக்கு பொதுவாக மருந்தின் மூலம் அதனை நாங்கள் செய்யலாம். அது போதிய தண்ணீர் அருந்துதல் வேண்டும். அதாவது ஒரு மூன்று லிட்டர் தண்ணி கிட்ட நாங்கள் கட்டாயமாக குடி குடிப்பதன் மூலம் நமது உடலில் தண்ணி தன்மையால் இந்த சிறுநீரக கற்களை போகக்கூடிய தன்மையை கொண்டு வரலாம். ரெண்டாவதாக பார்த்தா சில மருந்துகளை கொடுக்கின்றோம். அந்த யூரின் ஃப்ளோவை வந்து கூட்டிக் கொண்டு செல்கின்றது. அது வந்து நாங்கள் யூரிமேக்ஸ் அப்படி டேப்லெட் மாத்திரைகள் கொடுக்கின்றோம். இதன் மூலம் யூரின் இந்த ஃப்ளோவை வந்து கூட்டிக் கொண்டு செல்வதன் இதன் மூலம் சிறுநீரகல்லான தெண்டப்பாட்டில் போய்கொண்டிருக்கின்றது. அதனை தவிர நாங்கள் நீங்க சொன்ன மாதிரி சர்ஜரியை பார்த்தோம் என்றால் ஆரம்ப காலகட்டங்களில் இது ஓப்பன், அதாவது பெரிய சர்ஜரி, பெரிய கற்களுக்கு அவர்கள் ஓப்பன் பண்ணி அதாவது வெட்டி தான் கற்களை எடுக்கக்கூடியதாக காணப்பட்டது. இப்போ நவீன முறையில் பார்த்தோம்னா இப்போ கண்ணுக்கு என்ன மாதிரி கேட்ராக்ட் லேசர் மூலமோ அதன் மூலம் வந்து இப்போ சிறுநீரக கற்களுக்கும் லேசர் மூலம் அது உடைக்கப்பட்டு அது வந்து தூளாக்கப்பட்டு நம்ம யூரினோட அந்த சிறு சிறு தூள்களாக வெளியேற்றப்படுகின்றது. இதன் மூலம் பெரிய சர்ஜரியை வந்து நாங்கள் வந்து தவிர்த்து கொண்டு இருக்கின்றோம். இதனை தவிர பல்வேறு வகையான இந்த ஷோக் வேவ் லித்தோட்ரிப்சி கணக்கு ஒவ்வொரு வகையான புது முறைகள் காணப்படுகிறது. இதன் மூலம் நமது சர்ஜன், அதாவது இதுக்குரிய ஸ்பெஷல் சர்ஜன் இருக்கிறார்கள், யூரோ சர்ஜன் என்று கூறுகின்றோம். அவர்கள் வந்து இந்த சிறுநீரக கற்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றார்கள், நமது துன்பத்தை வந்து தணிக்கின்றார்கள்.
தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையால் ஒருவர் தண்ணீர் அருந்துவது மிக மிக குறைவாக குறைக குறைவாகி கொண்டே போகிறது. திடீரென அவர் ஒரு முறை காலையில் எழுந்து சிறுநீர் கழிக்கும் பொழுது பயங்கர ஒரு சூடாகவும் எரிவாகவும் அந்த சிறுநீர் வெளியேறுகிறது. அவரால் தாங்க முடியாத வலியை அனுபவிக்கிறார். உடனடியாக வைத்தியசாலையை நாடி அவர் சில பரிசோதனை செய்கின்ற பொழுது அவருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் என்று கூறப்படுகிறது. இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் என்று சொன்னால் என்ன? இதனால் எப்படியான பாதிப்புகள் ஏற்படுகிறது?
ஆ பொதுவாக நோக்கிறோமானால் இன்று ஒரு வயதானவர்களுக்கு தான் இது கூடுதலாக ஏற்படுகிறது. பெண்களுக்கு இது கூடுதலாக யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுகின்றது. பொதுவாக பார்த்தோம்னா இவை இந்த மெடிக்கல் கண்டிஷன் டயபிட்டிஸ் என்பது நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு கூடுதலாக யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய தன்மை கூடுதலாக இருக்கும். அதனை தவிர நீங்கள் இப்போ நாங்கள் பார்த்தோமானால் நாங்கள் ஆஃபீஸுக்கு போகின்றோம், அங்கே எங்கள் டாய்லெட் சரியில்லை, வாஷ்ரூம் சரியில்லை என்று போட்டு நாங்கள் யூரினை வந்து பாஸ் பண்ணாமல் கன நேரம் வந்து நாங்கள் யூரினை வந்து அடக்கி வைத்திருப்பதன் மூலமும் யூரின் நமது உட நமது சிறுநீர் பை கூட இருப்பதன் மூலமும் இவை இன்ஃபெக்ஷனுக்குரிய தன்மையானது கூட்டுகின்றது.
இன்ஃபெக்ஷன் மீன் கிருமி தாக்கம், கிருமி தாக்கம்.
கிருமி தாக்கம், சிறுநீரக கிருமி தாக்கம் தன்மையானது கூடுதலாக காணப்படுகின்றது.
ம் ம் ம்
அது தவிர மலச்சிக்கல் என்பன இருக்கும் போதும் யூரின் வந்து பொதுவாக நாங்கள் பா வெளியிலே நாங்கள் பாஸ் பண்ற குறையும் போதும் இந்த யூரின் இன்ஃபெக்ஷனுக்குரிய தன்மையானது கூடுதலாக காணப்படுகின்றது. இதன் ஆகவே நாங்கள் பொதுவாக தகுந்த அளவு போதிய அளவு நீர் அருந்துதல் வேண்டும். அடிக்கடி நாங்கள் யூரினை வந்து நாங்கள் க கழிக்க வேண்டும். நாங்கள் அடக்கி வைத்திருப்பதன் மூலம் இதுக்குரிய இன்ஃபெக்ஷனுக்குரிய அறிகுறிகளும் வந்து தன்மையானது கூடுதலாக காணப்படும்.
இந்த கிருமிகள் சிறுநீரகத்தை தாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகமாக இருக்கிறது தானே?
ஆம், இந்த கிருமிகள் வந்து யூரின் எங்கள் குழாய் சிறுநீர் பையினூடாக மேலே பரவி கிட்னியையும் தாக்கலாம். அது சொல்ற பைலோனெஃப்ரைட்டிஸ் என்று கூறுகின்றோம். தன்மைகள் கூடுதலாக, அதாவது நாங்கள் எதிர்ப்பு சக்தி குறைந்த பல்வேறு வகையான நோய் உள்ளவர்களுக்கு எதிர்ப்பு சக்தி வயதான குறைவாக இருக்கின்றது. அவர்களுக்கு ஈஸியாக அந்த இன்ஃபெக்ஷன் ஆனது காணப்படுகின்றது.
இணைந்து கொண்டிருக்கிறோம். இது நலம்தானா? இன்றைய தினம் சிறுநீரகம் தொடர்பான நோய் தாக்கங்கள் எவ்வாறு ஏற்படுகிறது, எந்த வழிமுறைகளை கையாண்டு நாங்கள் அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற விடயங்கள் பற்றி கலந்துரையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பார்க்கலாம். ஒரு சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது நலம்தானா? இன்றைய தினம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் கானா சத்தியமூர்த்தி அவர்கள். அவரை மீண்டும் நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். டாக்டர், இப்ப இந்த நீங்க சொன்னீங்க சொல்லியிருந்தீங்க இந்த சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகப்படியாக வயது வந்தவர்களை ஆஹ் தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்னு சொல்லி. ஏன் இப்படிப்பட்ட இந்த சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் சிறுவர்களுக்கு ஏற்படாதா?
ஆம், பல்வேறு வகையான நோய்கள் சிறுநீரக சம்பந்த நோய்கள் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்றது. பொதுவாக நான் சொல்லுவோமானால் அந்த குழந்தைகளுக்கு ஒரு அனட்டமிக்கல் பிறக்கும் போதே சில வித்தியாசம், வேல்வு அந்த பொஸ்டேஜ் வேல்வு சில வித்தியாசத்தால் வந்து நாங்கள் கவனிக்காமல் இருக்கும்போது அந்த யூரினானது ஃப்ளோ வந்து பின்னு எங்களை கிட்னிக்கு போகிறதால வந்து கிட்னி வந்து ப பாதிக்கப்படுகின்றது. இதன் மூலம் கிருமி தாக்கம் உள்ளாக்கப்பட்டு கிட்னியின் தொழிற்பாடு, சிறுநீரக தொழிற்பாடு இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுகிற சாத்தியக்கூறு கூடவே இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதை வந்து நாங்கள் ஏர்லியாக ஆரம்பத்திலே கண்டுபிடித்து அதுக்குரிய தீர்வு கொடுப்பதன் மூலம் குழந்தைகளின் சிறுநீரகத்தை வந்து பாதுகாக்க முடியும்.
இரண்டாவது, இந்த குழந்தைகளை நோக்குவோமானால் அவருக்கு அந்த புரதம் வெளியேறுகிற தன்மை சில சில காரணங்களால் ஏற்படுகின்றது. அதை சொல்றது நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம், நெஃப்ரிட்டிக் சிண்ட்ரோம் என்ற புரதங்கள் போகிற தன்மைகள் கூடுதலாக காணப்படுகின்றது. அதையும் வந்து நாங்கள் குழந்தையின் தன்மைகளை, முக வீக்கங்கள், உடம்பு வீக்கங்கள், மற்ற அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், காய்ச்சல் இருப்பதன் மூலம் கண்டுபிடிப்பதன் மூலம், உடனடியாக வைத்திய ஆலோசனை மூலம் இதனை கண்டுபிடித்து குழந்தைக்கு அந்த மருந்துகளின் மூலம் அந்த நோயை வந்து இல்லாமல் செய்யலாம், குறைக்கலாம். நாங்கள் இதை த நாங்கள் இதை வந்து தவிர கவனிக்கா விட்டோம்னு சொன்னால் குழந்தைகள் வந்து பேர்ந்து பின்னர் நோக்குவோமானால் கிட்னி ஃபெயிலியர், கிட்னியில் செயலிழந்த பிள்ளைகளாக காணப்படுகின்றார்கள். ஆகவே இக்காலகட்டங்களில் இதற்குரிய நாங்கள் தகுந்த வைத்திய ஆலோசனை மூலம் இதனை தவிர்த்துக் கொள்ளலாம்.
உடலிலே ஏற்படுகின்ற பல்வேறுபட்ட நோய்களுக்காக நாங்கள் மருத்துவ ஆலோசனைகளின்படி அடிக்கடி மருந்துகளை நாங்கள் உட்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக மருந்துகளை நாங்கள் உட்கொள்கின்ற பொழுது இந்த மருந்துகளினால் சிறுநீரகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
ஆம், நல்ல ஒரு கேள்வி. இப்போது நாங்கள் பல்வேறு வகையான நோய்களுக்கு பல்வேறு வகையான மருந்துகளை பாவித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாக வயதானவர்களை நோக்குவோமானால் அவர்களுக்கு ஏற்படுகிற நோய் வந்து ஒரு நேரி நோய் சொல்வார்கள், உடம்பு நோய், மூட்டு நோய், நடக்க இல்லாமல் இருக்கு, வாதம் சொல்லி சொல்லுவார்கள். இப்போ இது இதுக்கு நாங்கள் பா பார்த்தோம்னா அவர்கள் பொதுவாக தங்கண்ட பாலில் சென்று ஃபார்மசியில மருந்துகளை வேண்டுகின்றார்கள். அதாவது நோய் வலி நிவாரணி மருந்துகளை தாங்கள் வேண்டி தாங்களே ஒரு டாக்டரின் ஒரு அட்வைஸ், அதாவது ஆலோசனை இல்லாமல் தாங்களே உண்ணுகிறார்கள். இது வந்து தொடர்ச்சியாக எடுக்கும் போது நம்ம சிறுநீரகத்தை வந்து பாதிக்கின்றது. இதை சொல்லுவாங்க எனர்ஜெசிக் நெஃப்ரோபதி என்று கூறுகின்றோம். அப்போ அந்த நோய் நிவாரணிகள் வந்து எல்லா நோய் நிவாரணிகளும் நம்ம உடம்புக்கு ஒரு பாதுகாப்பானது அல்ல. அது வந்து கட்டாயமாக ஒரு ஆலோசனை, வைத்திய ஆலோசனை பின்னே கட்டாயமாக மருத்துவர்கள் எடுக்க வேண்டும். அதை தவிர நாங்கள் சிறுநீரகத்தின் தன்மைகள் வந்து பல்வேறு வகையான நோய்களால் தாக்கங்கள் குறையும் போது நாங்கள் என்ன செய்கின்ற மருந்துகள் இதை வந்து மாற்றுகின்றோம். பொதுவாக மெட்ஃபோமின் டேப்லெட் இருக்கிறது. அப்போ நாங்கள் அது வந்து ஒரு பொதுவான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதால் வந்து கிட்னி வந்து கொண்டு பேஷண்ட்டும் அந்த மெட்ஃபோமின் கொடுத்து எடுக்கணும் இல்லை. நாங்கள் ரெண்டு கொடுத்தாலும் அது ஒன்று தான் எடுக்கணும். கிளினிக்கில் கேட்டால் அப்படித்தான் சொல்லினோம். இப்போ அது வந்து நேரடியாக சிறுநீரகத்தை செயலிழப்பை கொண்டு வராது. இப்போ சிறுநீர செயலிழப்பு வந்தால் நாங்கள் மெட்ஃபோமின் மாத்திரையை நாங்கள் நிப்பாட்டுகின்றோம். ஏனென்றால் அம்மாத்திரையின் கழிவுகள் வந்து சிறுநீரகத்தினாகவே நடந்து வெளியேறுகின்றது. இப்போ கிட்னி வந்து செயலிழக்கும் போது அந்த கழிவுகள் வந்து உடம்பில் தேங்குவதால் பல்வேறு வகையான தாக்கங்கள் நமக்கு ஏற்படும். அதனால் நாங்கள் மெட்ஃபோமின் மாத்திரையை சிறு சிறு செயலிழப்புகள் ஏற்படும் போது தவிர்த்துக் கொள்கின்றோம்.
ம் உதாரணமாக எங்களுடைய உடலிலே ஒரு நோய் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த நோய் ஏற்படுகிறதோ இல்லையோ அதனால் வருகின்ற பயத்தினாலேயே எங்களுடைய பாதி சக்தி இல்லாமல் போய்விடும். உதாரணமாக சிறுநீரகம் இடுப்பிலே பின்புறமாக இடுப்பு பகுதிக்கு சற்று மேலே அமைந்திருக்கிறது பின்புறமாக. சாதாரணமாக பலர் வந்து இடுப்பு நோ என்று உணர்கின்ற பொழுது அடடா இது வந்து சிறுநீரகம் தொடர்பான வலியாக நோவா நோவாக இல்லை வருத்தமாக இருக்குமோன்னு சொல்லி அடிக்கடி பயப்படுகின்ற நிலை கூட ஏற்படுகிறது. இப்படி யாராவது அப்படி தேவையில்லாமல் அப்படி பயப்படாமல் தனக்கு சிறுநீரகம் தொடர்பான ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்பதை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம்? அதாவது எப்படிப்பட்ட பரிசோதனை முறைகள் மூலமாக, வைத்திய ஆலோசனை மூலமாக அவற்றை அறிந்து கொள்ளலாம்?
ஆம், இது ஒரு நீங்கள் பல்வேறு வகையான நோயாளிகளும் அது கிளினிக்கில் சொல்வார்கள், நேரி நோ டாக்டர் வந்துட்டுது எனக்கு கிட்னி ஃபெயிலியர் போலக்குன்னு சொல்லி கேட்பார்கள் கேள்வி. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு அவற்று தன்மைகளை கூறுகின்றோம். சிறுநீரகம் செல்லந்தால் வெவ்வேறு வகையான குணங்குறிகள், அதாவது முக வீக்கங்கள், உடம்பு வீக்கங்கள், சலம் போற அளவு குறைகின்ற சக்தி வைத்து பிளட் என்பன ஏற்படலாம். அதை தவிர அவர்கள் அதை பற்றி யோசிக்கும் போது ஒவ்வொரு வைத்தியசாலைகளிலும், ஒவ்வொரு மாவட்ட வைத்தியசாலைகளிலோ, ஆதார வைத்தியசாலைகளிலோ, போதாரண வைத்தியசாலைகளில் இலகுவாக அதுக்குரிய நாங்கள் பரிசோதனைகள் காணப்படுகின்றது. பொதுவாக நாங்கள் முதலாவது செய்கின்ற யூரின் ஃபுல் ரிப்போர்ட், யூரினை பற்றி ஒரு செய்வோம், டெஸ்ட் ஒன்று செய்வோம். ரெண்டாவதாக பார்ப்போம், அதன் மூலம் நாங்கள் பார்த்து கொள்ளலாம் ஏதாவது புரதம் வெளியேறுகின்றதா அல்லது என்ன இது என்ன இன்ஃபெக்ஷனுக்குரிய அறிகுறிகள் இருக்கிறதா, கிட்னி ஸ்டோனுக்குரிய என்ன அறிகுறிகள் இருக்கிறதா என்ற தன்மைகளை வைத்து கூறலாம். ரெண்டாவதாக நாங்கள் செய்கிற டெஸ்ட் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் என்று கூறுவோம், ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் என்று கூறுகின்றோம். சீரம் கிரியேட்டினைன் இதை வைத்து நாங்கள் வந்து கூறுகின்றோம் கிட்னி எவ்வளவு வீதம் வேலை செய்கின்றது கூறுகின்றோம். அதற்கு நார்மலான ரேஞ்ச் ஒன்று இருக்கின்றது. அதனை விட அந்த அளவான கூடும்போது நாங்கள் கூறுகின்றோம் இது கிட்னி வந்து இத்தனை வீதம் வேலை செய்கின்றது. நாங்கள் இப்போ கிட்னி ஃபங்க்ஷனை வந்து ஐந்து படிமானங்களாக கூறுகின்றோம். Stage one, stage two, stage three, stage four, stage five, இந்த ஐந்து படிமானம். முதலாவது நிலையை பார்த்தோம் என்றால் கிட்னி வந்து அந்த இஜிஎஃப்ஆர் என்று கூறுகின்றோம், குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். அதாவது ஒரு சிறுநீரகமானது ஒரு நிமிஷத்துக்கு நமது உடம்பில் வந்து ஃபில்ட்ரேட் பண்ற யூரின் அளவை வச்சு நாங்கள் கூறுகின்றோம் ஜி இஜிஎஃப்ஆர் என்று கூறுகின்றோம். அது வந்து நார்மலாக தொண்ணூறுக்கு மேல் காணப்படுகின்றது. தொண்ணூறு M L per minute per one point seven metre square உடம்புல சர்ஃபஸ் ஏரியா வச்சு கூறுகின்றோம். ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னால் சிக்ஸ்டி டு நைன்டி என்று கூறுகின்றோம். மூன்றாவது ஸ்டேஜ் என்று பார்த்தோம்னா சிக்ஸ்டி, நாலாவது ஸ்டேஜை பார்த்தோம்னா தேர்ட்டி, அஞ்சாவது ஸ்டேஜை பார்த்தோம்னா லெஸ் தேன் ஃபிஃப்டி, அதாவது அஞ்சாவது ஸ்டேஜ். அது வந்து கிட்னி ஃபுல்லாக ஃபெயிலியராக போனது, டேமேஜ் ஆகிட்டுன்னு அர்த்தம்.
டேமேஜ்ன்றதுக்கான
அது பிறகு நாங்கள் என்ன செய்யணும், ஹீமோடயாலிசிஸ்க்கு ஆயத்தப்படுத்தணும், ரத்தங்கள் சுத்திகரிக்க வேண்டிய தன்மைகள் அந்த கடைசி கட்டத்துக்கு ஏற்படுகின்றது.
கரைசிக்கிறது. சரி, இப்படிப்பட்ட மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு உடல் உறுப்பாக இந்த சிறுநீரகம் அமைந்து காணப்படுகிறது. இறுதியாக நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போவதனால் இப்போ உங்களுடைய பார்வையாளர்களுக்கான ஒரு ஆலோசனையாக, ஒரு சிறுநீரகத்தை நாம் பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வாறு எந்தெந்த விடயங்களை கடைபிடிக்க வேண்டும்?
ஆம், நான் முன்னே கூறிய போது நமது ஒரு கிட்னியில வந்து ஒரு ஒன்று ரெண்டு இல்லை, லட்சக்கணக்கான ஃபில்டர்ஸ் இருக்கிறது. நம்ம உடலுள்ள கழிவுகளை அகற்றுவதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட உடம்பில் லட்சக்கணக்கான ஃபில்டர்ஸ் இருக்கிறது. அப்ப ஆகவே நாங்கள் தகுந்த அளவில் இதனை நாங்கள் பராமரிக்கல் வேண்டும். முதலாவதாக தகுந்த போதிய அளவு நீர் வந்து அருந்துதல் வேண்டும். நாம் குளிர் நாட்டில் வெக்கையான நாட்டில் உள்ளோம். ஆகவே எமது வியர்வையால் எனக்கு தண்ணீர் வெளியேறுகின்றது. ஆகவே நாங்கள் குறைந்தது ஒரு ரெண்டரை லிட்டரிலிருந்து மூன்று லிட்டருக்கு மேற்பட்ட தண்ணீரை வந்து அருந்துதல் வேண்டும். இரண்டாவதாக பார்த்தோமானால் நாங்கள் ரெண்டு யூரினை வந்து நாங்கள் அடிக்கடி இதை வாய்டிங்கை சொல்லணும், அதாவது பாஸ் பண்ண வேண்டும். அடக்கி வைத்திருக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு தரமாக யூரின் வந்து கட்டாயமாக நாங்கள் பாஸ் பண்ணி அந்த யூரின் தங்குற விதத்தை வந்து வைக்கல் வேண்டும். மூன்றாவது வந்து அதிகளவு தாது பொருட்கள் கலந்த உணவுகளையோ அதிகளவு புரதம் கலந்த உணவுகளின் என்பனவற்றை தவிர்த்து கொள்தல் வேண்டும். இதன் மூலம் நாங்கள் வந்து இந்த சில வகையான கிட்னி கிட்னி சிறுநீரக கற்கள் ஏற்படுகிற வீதத்தை வந்து குறைத்து கொள்ளலாம். அதை தவிர த தேவையில்லாத மாத்திரைகளை வந்து தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும். தேவையில்லாத நாங்கள் தேவையான மருந்துகளை வந்து வைத்திய ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ளுதல் வந்து சிறுநீரகத்தின் பாதுகாப்புக்கு வலு முக்கியமானதாக காணப்படுகின்றது. நமக்கு ஏதாவது குணங்குறிகள் ஏதாவது பயம் ஏற்பட்டால் ஆரம்பத்திலே ஒரு ஒரு இலங்கையில் உள்ள ஆதார வைத்தியசாலையோ மாவட்ட வைத்தியசாலையோ போதனா வைத்தியசாலையோ சென்று நமது உடலை வந்து நாங்கள் வருடம் வருடம் வந்து நாங்கள் கட்டாயம் வந்து செக் பண்ணி கொள்ளலாம். அதனை தவிர நமக்கு என்ன உடல் என்ன கிட்னி அசாதாரணங்கள் இருக்கும்போது ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் என்று கூறுகின்றோம். அந்த ஸ்கேனின் மூலம் ஏதாவது பிரச்சனை ஏற்படுகின்ற போது வைத்தியசாலைகள் செய்து நமது கிட்னியின் தன்மையை வந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ள பா பார்க்க முடியும், எவ்வாறு வேலை செய்கின்ற என்பதை. ஆகவே நாம் இன்றைய நவீன காலத்தில் பல்வேறு வகையான வைத்திய இலவசமான வைத்திய பரிசோதனைகள் வைத்தியங்கள் காணப்படுகின்றது. ஏதாவது சிறுநீரக சம்பந்தமான கேள்விகள் எழும்போது கட்டாயமாக நீங்கள் சென்று நாடி வைத்திய ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். இதனை தவிர சரரோகம் நீரிழிவு சம்பந்தமான நோயாளிகள், ஹைப்பர் டென்ஷன் பிரஷர் சம்பந்தமான நோயாளிகள் வெறும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் இந்த பாதிப்புகள் ஏற்படுகிற வீதம் சரியான கூடவாக காணப்படுகின்றது. ஆகவே அவர்கள் வருடம் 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 தங்களுடைய சிறுநீரக தன்மையை வந்து கட்டாயமாக சோதித்து பார்க்க வேண்டும்.
ஆக ஒட்டுமொத்தமாக கூறுவார்கள், எண்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம் என்பது போல இந்த எண்சான் உடம்புக்கு ஒரு ஃபில்டர், ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும் எங்களுடைய சிறு நீரகத்தை பராமரிப்பது வந்து எங்கள் ஒவ்வொருவருடைய முக்கிய கடமையாக காணப்படுகிறது. ஆகவே இந்த விடயத்திலே எமக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்கள், அவை தொடர்பான சிகிச்சை முறைகள், ஆபத்துகள், இப்படி பல விடயங்களை இன்றைய தினம் நாங்கள் இந்த நிகழ்ச்சி கூடாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்காக முழுமுதற் காரணமாக இருந்து எங்களோடு இந்த நிகழ்ச்சியை அழகாக்கி இந்த தகவல்களை பகிர்ந்து கொண்ட பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் மதிப்புக்குரிய வைத்தியர் கான சத்தியமூர்த்தி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி.
அதே போல நீங்களும் இவ்வாறான பல்வேறுபட்ட விடயங்களை, நோய் தாக்கங்கள், அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்களிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் வாரம் வாரம் இடம்பெறுகின்ற இந்த நலந்தானா நிகழ்ச்சியோடு பங்கு பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஒத்துழைப்பை எங்களோடு இதுவரை காலமும் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண நீரிழிவு கழக தலைவர் எங்கள் மதிப்புக்குரிய டி மைக்கேல் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவி வழங்கிய தனுப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
நலந்தானா.